அவரின் பெற்றோர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவங்க தாத்தா வர்றாங்க, எவ்வளவு சந்தோஷமா வர்றாரு பாருங்க. இப்படிதான்
போட்டோவுக்கு இப்படி வைங்க மாப்பிள. அவர் பிரேம்டெக்ஸ் வீரப்பன் அவர்களின் சொந்தக்காரர், முன்னாள் பிரேம்டெக்ஸ் பார்ட்னரும் கூட.
இங்க பாருங்க. ஓகே.
வாங்கல் பெருங்குடி. சந்தோஷமா.
நமது கொங்கு கண்மணிகள் உலகம் முழுவதும் பரவி நமது பெருமையை பறைசாற்ற வேண்டும் என்று அன்புடன் வாழ்த்துகிறோம். அடுத்ததாக 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பரிசு வழங்குதல் நிகழ்வு. காஸ்வினி, 10ஆம் வகுப்பு மாணவி காஸ்வினி, மார்க் பார்த்தீங்கன்னா 500க்கு 488. அவரின் பெற்றோர் தற்போது பரிசு பெறுகிறார். காஸ்வினின் பெற்றோர் மனோகரன் அவர்கள் தற்போது சிறப்பிக்கப்படுகிறார். அடுத்ததாக தக்ஷதா ஓம் முருகேசன், 500க்கு 483. அடுத்ததாக ஆராதனா, 500க்கு 452.
டேபிள் எடுத்து ஓரம் வச்சுங்க ரெடியா.
பள்ளி பேரை சொல்லுங்க அம்மா, ஸ்கூல் பேரையும் சொல்லிருங்க. சங்கர வித்யாலயான்னு சொல்லு.
அதே தூக்கி இதே தூக்கி.
400
சங்கர வித்யாலயா ஸ்கூல், தக்ஷதா ஓம் முருகன்.
கரூர்ல சங்கர
ஓகே.
சொல்லி சொல்லு. தக்ஷதா ஓம் முருகன் அவர்கள் தற்போது பரிசு பெறுகிறார்.
அப்படியே பாருமா,
அடுத்ததாக ஆராதனா.
அப்படியே பாருங்க. வாங்க பாருமா. ரெடி.
ஆராதனா அவர்கள் 500க்கு 482 மார்க் பெற்றுள்ளார். சங்கர வித்யாலயா CBSE school.
ஸ்கூலை சேர்த்து சொல்லிருங்க. அடுத்தது
அடுத்ததாக 12ஆம் வகுப்பு மாணவர் ஹரிகவின், 500க்கு 483, சங்கர வித்யாலயா CBSE school.
அப்படியே திரும்பிங்க.
பாப்பா திரும்பல இங்க பாருங்க.
ஹரி கவின் இருக்கீங்களா? ரிதீஷ் பாரத். இவருடன் இணைந்து திரு S Palanisamy, founder of Sankara Vidyalaya CBSE school அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். Ritesh Bharat, Sankara Vidyalaya CBSE school.
நேரில் அப்படியே.
அடுத்ததாக Bharani Park matric higher secondary school 10ஆம் வகுப்பு இலக்கியா 500க்கு 4.
ஓகே
ஹர்ஷினி தற்போது பரிசு பெறுகிறார்.
ரெடி. அக்கா இங்க பாருங்க, திரும்பலங்கக்கா. ரெடி பாருங்க, ரெடி சார், ரெடி
அடுத்தது ஸ்ரீமதி 500க்கு 489, Bharani Park matric higher secondary school. அடுத்து 12ஆம் வகுப்பு
sir, ready.
Parthiban, செல்வமதி, தீபிகா, பவனேஸ்வரி, பாவனாஸ்ரீ எல்லாரும் ரெடியா இருங்க.
பாப்பா இங்க பாரு, இங்க பாரு. ஓகே
கார்த்திபன் 600க்கு 589, Bharani Park matric higher secondary school. அடுத்ததாக செல்வமதி 600க்கு 585, Bharani Park matric higher secondary school, Karur.
Ready பாருங்க, ரெடி. இங்க பாருங்க, ரெடி சார். ஓகே
அடுத்ததாக தீபிகா 600க்கு 582.
அடுத்ததாக பாவனாஸ்ரீ.
ரெடி, வாங்க, கையில வாங்க. ரெடி, இங்க பாருங்க, ரெடி. ஓகே.
பாவனாஸ்ரீ 600க்கு 582, Palani Park Matric Higher Secondary School. அவரின் சார்பாக அவரது பெற்றோர் தற்போது பரிசு பெறுகிறார். அடுத்த பள்ளி Cheran Matric Higher Secondary School, Vennimalai. 10ஆம் வகுப்பு தர்ஷனா 500க்கு 495. தர்ஷனா, ரிதன்யாஸ்ரீ, தன்யா ரெடியா இருங்க. முதல் மாணவி தர்ஷனா. தர்ஷனா 500க்கு 495, Cheran Matric Higher Secondary School. தனது பெற்றோருடன் தற்போது பரிசு பெறுகிறார்.
ரெடி. பாப்பா, இங்க பாரு. ஓகே.
அடுத்ததாக ரிதன்யாஸ்ரீ 500க்கு 493, Cheran Matric Higher Secondary School, Vennimalai. Rithanyasri தற்போது பெற்றோருடன் பரிசு பெற்றார். அடுத்ததாக தன்யா 500க்கு 492, Cheran Matric Higher Secondary School.
Ready. Sir, இங்க பாருங்க. ரெடி. ஓகே.
தற்போது தன்யா அவர்கள் பெற்றோருடன் பரிசு பெறுகிறார். தன்யா 500க்கு 492. அடுத்ததாக 12ஆம் வகுப்பு மாணவர்கள் கோகுல், சுகந்த்,
நீங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. இங்க வாங்க. அப்படி இப்படி அப்படி வாங்க.
தனநிதி மூவரும் தயாராக இருக்கவும்.
இங்க பாருங்க. Ready, ready. Okay.
கோகுல் 600க்கு 588, Cheran matric higher secondary school, Vennimalai. அடுத்ததாக சுகந்த் 600க்கு 587, Cheran matric higher secondary school, Vennimalai. அவர் தற்போது தனது பெற்றோருடன் பரிசு பெறுகிறார்.
அப்படியே இங்க பாருங்க, ரெடி. இங்க பாருங்க. இங்க பாருங்க, ரெடி.
அடுத்ததாக தனநிதினி 600க்கு 585, Cheran matric higher secondary school, Vennimalai. Dhananidhini தற்போது தனது பெற்றோருடன் பரிசு பெறுகிறார்.
அப்படியே இங்க பாருமா.
அடுத்ததாக நமது கொங்கு மாளிகை கட்டடம் பார்த்தீங்கன்னா கட்டுறக்கு எந்த பணமுமே வாங்காம இன்ஜினியர் AR Ram Prasad அவர்கள் அழகா கட்டி முடிச்சிருக்காங்க. அவர்களுக்கு தற்போது நினைவு பரிசும் பொன்னாடையும் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் மறைக்காம நில்லுங்க, மறைக்காம நில்லுங்க, முன்னாடி வாங்க. அப்படியே இங்க பாருங்க. இங்க பாருங்க, ரெடி.
அடுத்ததாக அழகாக நமது கொங்கு மாளிகையை வடிவமைத்தார் கட்டிட வடிவமைப்பாளர் திரு நிர்மல் அவர்களுக்கு தற்போது நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கப்படுகிறது.
இங்க மறைக்காம நில்லுங்க, மறைக்காம நில்லுங்க.
அடுத்ததாக சேர்ந்த தாய் தந்தையரை இழந்த ட்வின்ஸ், அவர் ஒன்றும் வயதானவர் இல்லை, மேஜர் அட்டைன் பண்ண முடியல, 7ஆம் கிளாஸ் தான் படிக்கிறாங்க. அந்த ஊரில் 60 குடும்பம் இருக்கு. தாய் தந்தை 2 பேரும் இறந்ததனால் மீதி உள்ள 59 குடும்பங்களும் அந்த 2 குழந்தைகளையும் தங்களுடைய குழந்தைகளாக நினைத்து பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு லீவிற்கும் எங்கள் வீட்டிற்குத்தான் வர வேண்டும், நாங்கள் தான் மறுபடியும் லீவு முடித்து வீட்டில் பள்ளியிலே கொண்டு போய் விடுவோம் என்று அந்த 59 குடும்பத்திற்குள்ளும் ஒரே போட்டி அந்த அளவிற்கு நடந்து கொண்டிருக்கிறது. நமது உண்மையிலேயுமே அரசியல்வாதிகளில் சும்மா சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்கள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த குழந்தைகளுக்கு தொடர்ந்து எவ்வளவு படிக்கிறார்களோ அவ்வளவு வரையிலும் நிதி உதவி அளிப்பதாக உறுதி செய்து தொடர்ந்து நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் உறுதி அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சின்ன தொகையை நமது கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் அவர்கள் ஒரு சின்ன கவர் கொடுக்கிறார்கள்.
அப்படியே பாருங்க.
இந்த 2 குழந்தைகளும் நம் சமுதாயத்தினுடைய குழந்தைகள். அவர்களை அந்த ஊரில் இருக்கிற 59 குடும்பங்களும் தங்களுடைய வீட்டு குழந்தைகளாக நினைத்து பாவித்து வருகிறார்கள். அந்த அருமைக்காரன் புதூர் நமது இனத்தைச் சேர்ந்த நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நீங்கள் கைதட்டி அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே பாருங்க.
சார் இங்க பாருங்க, ரெடி.
வளர்த்துக்கணுங்கிற எண்ணத்துல தான் அந்த கொங்கு நூலகம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதுக்கு தான் வந்து இவங்க எல்லாம் வந்து நூலகம் வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. இதை முன்மாதிரி எடுத்துக்கிட்டு எல்லா சங்கங்களும் கொங்கு நூலகத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சார் ரெடி, இங்க பாருங்க, ரெடி. சார் இங்க பாருங்க, ரெடி. ஓகே.